Kannedhirey Thondrinal.
Siva, பணம் அதிகமா கொடுத்தா அந்த ஆளு கண்டிப்பா இந்த கேஸ் அட்டன் பண்ணுவான்னு நினைச்சேன். பரவாயில்ல விடு சிவா, என்கிட்ட இன்னும் ரெண்டு லாயர் நம்பர் இருக்கு, நானே ட்ரை பண்ணி பாக்குறேன்.
ம், பண்ணிப்பார்.
ஆ ஹலோ சார், நான் அனிதா பேசுறேன், ருத்ரா மேடமோட டாட்டர். Hello sir, hello.
என்ன அத்தை பேரை கேட்டோடனே ஃபோனை கட் பண்ணிட்டாங்களா?
ம் ஆமா சிவா. ஆ இரு, என்கிட்ட இன்னொரு லாயர் நம்பர் இருக்கு, நான் அவருக்கு ட்ரை பண்ணி பாக்குறேன்.
அனி,
ஹா
நீ எத்தனை பேருக்கு ஃபோன் பண்ணாலும் யாருமே அத்தை பேரை கேட்ட உடனே கேஸ் எடுக்க வரமாட்டாங்க. நாம் இதுக்கப்புறம் நேரில் தான் போய் அப்ரோச் பண்ணணும். அந்த வரதாச்சாரிக்கு எதிராக எந்த லாயருமே கேஸ் எடுக்க வரமாட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னே புரியல.
அந்த புவனா என்னை ரொம்ப உதாசீனப்படுத்துறா மச்சி. நாய் மாதிரி அவ பின்னாலே அலைஞ்சி என் லவ்வை சொல்லி பார்த்துட்டேன், ஏற்றுக்கவே மாட்டேங்கிறா. அவளுக்கு காதல் முக்கியம் இல்லையா, படிப்பு தான் முக்கியமா. படிப்பு முடிஞ்ச உடனே வேலைக்கு போய் சம்பாதிச்சு அவள் ஃபேமிலியை செட்டில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு பிடிச்சமானவனை மேரேஜ் பண்ணிட்டு செட்டில் ஆக போகிறாளாம். நான் அவளுக்கு சாய்ஸ் இல்லைன்ற மாதிரி பேசுகிறா மச்சி. என்னால் இதை தாங்கிக்கவே முடியல மச்சி. எனக்கு கிடைக்காத ஒருத்தி எவனுக்கும் கிடைக்கக்கூடாது. இப்போ அவள் முகத்தில் ஆசிட் அடித்து அடையாளமே தெரியாத அளவுக்கு அவள் முகத்தை எப்படி சிதைக்கிறேன்னு பாரு.
டேய் மச்சி வராடா.
உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா? ஏன் இப்படி என்ன லவ் டார்ச்சர் பண்ற? ப்ளீஸ் என்ன தொந்தரவு பண்ணாத, சொன்னா கேளு.
என் லவ்வை ஏற்றுக்க சொன்னா அது உனக்கு டார்ச்சரா இருக்கா? இப்போ உன் முகத்தில் ஆசிட் அடிச்சு எப்படி துடிக்க வைக்கிறேன்னு பாரு. ம்.
ஐயோ,
ஆ?
யார் நீ?
ஏண்டா ராஸ்கல், அந்த பொண்ணு முகத்துல ஆசிட் அடிக்க பாக்குறியா? இது உன் முகத்துல அடிக்கவா? அடிக்கவாடா? என்ன திமிரு உனக்கு?
ஏய் வேணாம் வேணாம் வேணாம், அடிச்சிடாதீங்க அடிச்சிடாதீங்க, வேணாம் வேணாம், ஐயோ சொல்ல கேளுங்க, வேணாம்.
அடிக்கவா? ஆசிட் அடிச்சா வலியும் வேதனையும் எப்படி இருக்கும்னு தெரியுங்கிறதுனாலதான் வேண்டாம் வேண்டான்னு சொல்ற. இப்ப நீ அடிச்சிருந்தா அந்த பொண்ணு எப்படித்தானே துடிச்சிருப்பா?
அவ பின்னாடி மூணு வருஷமா சுத்துறேன், என் லவ்வை ஏத்துக்க மாட்டேங்கிறா. எனக்கு எப்படி இருக்கும்?
கொன்னுடுவேன் ராஸ்கல். மூணு வருஷமா உன்னை திரும்பி கூட பாக்கலனா அவளுக்கு உன்னை பிடிக்கலன்னு தானே அர்த்தம். நீ தாண்டா விலகி போயிருக்கணும். அதை விட்டுட்டு அவ முகத்துல ஆசிட் அடிக்கிறேன்னு சொல்றியா? நான் விரும்பின, அவ என்ன விரும்பல, அதனால ஆசிட் அடிச்சேன்னு பைத்தியக்காரத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால எத்தனை பொண்ணுங்க முகம் செதிஞ்சு வாழ்க்கையை இழந்து அழுதுகிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? அந்த கொடூரமான காரியத்தை பண்ணிட்டு அதுக்கு தண்டனையா அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோன்னு ஜெயில இருக்கீங்க. அதுக்கப்புறம் ஹாயா வெளியில வந்து இன்னொரு வாழ்க்கைய அமைச்சுக்கிட்டு போயிடுவீங்க. ஆனா உங்களால பாதிக்கப்பட்ட பொண்ணுங்க தன்னோட முகத்தை கண்ணாடியில கூட பார்க்க சகிக்க முடியாம வலியோடையும் வேதனையோடையும் வாழ்க்கை முழுக்க வீட்லயே ஜெயில் மாதிரி உள்ளேயே அடைஞ்சு கிடக்கணும். அப்படிதானே? உங்களை லவ் பண்ணலங்கிறதுக்காக அந்த பொண்ணுங்களுக்கு எதுக்குடா இவ்ளோ பெரிய தண்டனைய குடுக்குறீங்க? அப்பா சம்பாதிக்கிற பணத்துல இஎம்ஐல பைக் வாங்கிட்டு அந்த மனுஷனையே மாசம் மாசம் டியூ கட்ட வச்சுட்டு பொண்ணு பின்னாடி சீன் போட்டா இவர்தான் நம்ம மன்மத, இவரை விட்டுறாம புடிச்சுக்கணும்னு அப்படியே காதல் மயக்கத்துல கிறங்கி உங்க மேல விழணும். சரி, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க?
லாஸ்ட் இயர் தான் டிகிரி கம்ப்ளீட் பண்ண மேடம், இப்போ சும்மா தான் இருக்கேன்.
இப்படி சொல்றதுக்கு உனக்கே ஒரு மாதிரி இல்ல? சும்மா இருக்கிறதுனாலதான் உன் சிந்தனை எல்லாம் அந்த பொண்ணையே சுத்தி சுத்தி வருது. நீ ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணி சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டனா உனக்கும் வாழ்க்கை புரிய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் உனக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு முடிவெடுக்கிற பக்குவம் வந்துரும். ஒரு பொண்ணு உன்னை விரும்பலனா உன்னை மிஸ் பண்ணதுக்காக அந்த பொண்ணு ஃபீல் பண்ற மாதிரி வாழ்ந்து காட்டணும். அதுதான் கெத்து. மிரட்டி பணிய வைக்க கூடாது. முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோ. ஒரு நல்ல பொண்ணுக்கு பொறுப்பான ஆணைதான் பிடிக்கும். அவன் மரியாதையானவனா, சுயமா சம்பாதிக்கிறவனா, குடும்பத்தை காப்பாத்துற கெப்பாசிட்டி இருக்கான்னு முதல்ல பாப்பா. அடாவடித்தனமான ஆணை எந்த பொண்ணும் விரும்ப மாட்டா. உன்னை படிக்க வச்ச உன் அப்பா அம்மாவுக்கு என்ன பண்ண போறோன்னு யோசி. உனக்கு இந்த யோசனை வந்துட்டாலே உன் வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கும். நான் சொல்றது புரிஞ்சுதா?
நல்லா புரிஞ்சுது மேடம். நீங்கள் அக்கறையா இவ்வளோ விஷயம் சொன்னதுக்கப்புறம்தான் நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு எனக்கே புரியுது மேடம். அதை நினச்சாதான் எனக்கே அசிங்கமாக இருக்குது மேடம்.
குட். நீ புத்திசாலி பையன், அதான் டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு நிதானத்துக்கு வந்துட்ட. இனிமே இந்த மாதிரி விபரீதமா உன் மைண்ட் யோசிக்கவே கூடாது.
ம் சரிங்க மேடம்.
சரி, போய் அவகிட்ட சாரி கேளு.
ம் ஓகே மேடம். என்னை மன்னிச்சிரு புவனா, இனிமே நான் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன். சாரி.
இனிமே பயம் இல்லாம உன் ஸ்டடீஸ கண்டினியூ பண்ணு.
Thank you madam.
ஆம் சரி, உனக்கு காலேஜ்க்கு டைம் ஆச்சுல, நீ போயிட்டு வா.
ம் ம்.
அங்கிள், பூமி அங்கிள், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் யாழினி. உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு.
ஆமா அங்கிள், நம்ம மீட் பண்ணி கரெக்டா நாலு வருஷம் மூணு மாசம் இருபது நாள் ஆச்சு. நீங்க பிசினஸ் விஷயமா டெல்லிக்கு வந்தப்போ நம்ம வீட்டுக்கு வந்திருந்தீங்க.
பாத்தியா? ம், எவ்வளோ நாளுன்னு புள்ளி விவரமா வச்சிருக்க. That's Yazhini. ஆ, நீ முதல்ல கை கொடுமா. இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தாம்மா இருந்தோம். அந்த பையனை வாங்கு வாங்குன்னு வாங்கி கடைசியில நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி அவன் புத்திய தெளிய வச்சு வாழ்க்கைய புரிய வச்சுட்டல்லம்மா.
பசங்க லவ் எமோஷன்ல அவங்க பண்றது தப்புன்னு தெரியாம ஏதாவது பண்ணிடுறாங்க. அதனால பாதிக்கப்படுறது பெண்களா தான் இருக்காங்க.
ம்,
ஒவ்வொரு வருஷமும் ஆசிட் அடிச்சு பாதிக்கப்படுற பெண்களோட புள்ளி விவரத்தை எடுத்து பார்த்தா பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ளதான் இருக்காங்க. அந்த பெண்களோட வாழ்க்கையை நினைச்சு பாருங்க.
மனசுக்கு ரொம்ப கஷ்டமாதாம்மா இருக்கு.
ஒரு பொண்ணுக்கு ஒருத்தரை பிடிக்கலனா அவளை விட்டு விலகி போறது தான் நாகரிகமா இருக்கும். அதை விட்டுட்டு அவ முகத்துல ஆசிட் அடிச்சு அவங்க வாழ்க்கையவே இருட்டாக்கிடுறாங்க. இந்த மாதிரி கொடூரத்தை பண்ற யாருமே சுய புத்தியோட பண்றதில்ல மேடம்.
ம்,
இதுக்கெல்லாம் காரணம் போதை தான். அந்த வெறியிலேயே மிருகத்தனமான முடிவெடுத்து இப்படியெல்லாம் பண்ணிடுறாங்க. முதல்ல இந்த போதை வஸ்துலங்களை ஒழிச்சாலே ஆண்களால பெண்கள் பாதிக்கப்படுறது ரொம்ப குறையும் மேடம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த குற்றத்துக்கெல்லாம் காரணம் போதுதான். இப்போ எங்க மக்கள் நல அரசு தான் ஆட்சியில இருக்காங்க. அவங்க நிச்சயம் இதெல்லாம் படிப்படியா ஒழிச்சிருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. It's okay. Ah uncle, உங்க ரெஸ்டாரண்ட் பிசினஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குமா. ஆமா, நீ டெல்லியில இருந்து எப்போ வந்த?
இன்னைக்கு தான் அங்கிள் வந்தேன். ஒரு பெரிய கேஸ் அட்டென்ட் பண்ணி நேத்து தான் என் கிளைண்ட்டுக்கு ஃபேவரா ஜட்மெண்ட் வாங்கி கொடுத்தேன். அப்படியே ஒரு டென் டேஸ் ரிலாக்ஸா நம்ம பொறந்த இந்த சென்னைக்கு வந்து உங்க எல்லாரையும் பார்த்து அப்படியே ஜாலியா ஒரு ரவுண்ட் அடிக்கலான்னு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷமா. உங்க அப்பா ரஞ்சித்தோட போன்ல பேசுறதோட சரி, அவனையே நேர்ல பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அவன் எப்படிமா இருக்கான்?
அவர் நல்லா இருக்காரு அங்கிள். அவரோட ஒரே கவலை நான் மட்டும்தான்.
நான் லாயரா இருக்கிறதுனால ஓவரா சட்டம் பேசுவேன்னு என்னை கட்டிக்கிறதுக்கு எந்த மாப்பிளையும் வரமாட்டானா. அதனால லாயர் தொழிலையே விட சொல்றாரு.
அப்படியா சொல்றான் அவன்?
ஆமா அங்கிள், நான் கல்யாணம் வேணும்னா பண்ணல, என் லாயர் தொழிலை விட முடியாதுன்னு கண்டிப்பா சொல்லிட்டேன்.
இங்க பாருமா, உன் டேலண்ட்டுக்கு ஒரு தகுதியான மாப்பிள்ளை உன்னை தேடி வருவாம்மா. அதுக்காக நீ உன் ப்ரொஃபஷனை விட வேண்டிய தேவை இல்லையே.
Thank you uncle. Uncle, இவங்க
இந்த பொண்ணு பேரு சக்திம்மா, என் பொண்ணு மாதிரி.
அங்கிள் ஒரு பொண்ண அவரோட டாட்டர் மாதிரின்னு சொல்றாருன்னா அவங்க உண்மையிலேயே செம சூப்பர் கேரக்டரா இருப்பாங்க. உங்களை பார்க்கும் போதே தெரியுது நீங்க ஜெம்முன்னு.
நன்றி மேடம்.
ஆக்சுவலி ஒரு முக்கியமான விஷயமா நானே உனக்கு கால் பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா உன்னை நேர்ல சந்திக்கிற வாய்ப்பை கடவுள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு.
என்ன விஷயம் அங்கிள்?
சரி வாமா, ரெஸ்டாரண்ட்டுக்கு போலாம், சொல்றேன் வா.
ம் சரி அங்கிள்.
என்ன டேட், ஏதோ டீப் திங்கிங்ல இருக்கீங்க போல.
அந்த ருத்ராவை லாக்கப்புக்கு அனுப்பி எப்படி சந்தேகம் வராம கொலை பண்றதுங்கிறத பத்தி தான் நான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
டேட், என்ன டேட் சொல்றீங்க? அவங்கள கொலை பண்ண போறீங்களா?
ஆமா,
ஏன் டேட் அவங்கள கொலை பண்ணணும்? அதான் லாயர் வரதாச்சாரி ருத்ரா தான் அந்த கொலையை பண்ணாங்கன்னு கோர்ட்ல ஸ்ட்ராங்கா அவரோட வாதத்தை வச்சிருக்காருல்ல. பாவம் ருத்ராவோட லாயர், அவங்க நிரபராதின்னு எந்த ஒரு பாயிண்ட்டும் வைக்க முடியாம ஜட்ஜு கிட்ட சும்மா பேருக்கு கால அவகாசம் வாங்கியிருக்காரு. திரும்பவும் இருபத்தஞ்சாம் தேதி கோர்ட்டு கூடுறப்ப ருத்ரா தான் குற்றவாளின்னு தீர்ப்பாகி நிச்சயம் ஜெயிலுக்கு போயிடுவாங்க. அதனால நாம ஏன் அவங்கள கொலை பண்ணணும்? எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க?
அவளை இந்த கொலை கேஸ்ல ஜெயிலுக்கு அனுப்பிட்டாலும் நிரந்தரமா உள்ளேவா இருந்துருவா. அவளுக்கு இருக்கிற பணபலத்தை வச்சு கொஞ்ச நாள்லயே ஜாமீன்ல வெளியே வந்துருவா. அதுக்கப்புறம் ஹைகோர்ட்ல அவளுக்கு எதிராக வந்த தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போய் அந்த கேஸ்ல இருந்து விடுதலை ஆகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாத்தையும் தீவிரமா பண்ணுவா. நாமளும் அவளை எதிர்த்து தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கணும். ஒரேடி அவளை போட்டு தள்ளிட்டா அதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல.
எனக்கு என்னவோ இது சரியா இருக்கும்னு தோணல டேட். நீங்க சொல்ற மாதிரி ருத்ரா இந்த கேஸை சுப்ரீம் கோர்ட்டுக்கே எடுத்துட்டு போனாலும் அதனால நமக்கு எந்த சிரமமும் இருக்க போறதில்ல. ருத்ரா எத்தனை முறை மேல்முறையீட்டுக்கு போனாலும் அவ தப்பிக்க கூடாதுன்னு வரதா அந்த ருத்ரா கேஸை தொடர்ந்து எடுப்பார் தானே?
அப்படி சொல்ல முடியாது ரகு. அந்த வரதாச்சாரி ருத்ரா தான் கொலை குற்றவாளின்னு தீர்ப்பை வாங்கி கொடுத்துட்டு பழி வாங்கிட்டோன்ற மன திருப்தியோட அவளோட மேல்முறையீட்டை எதிர்த்து வாதாடாம அடுத்து வேற ஏதாவது ஒரு பணம் சம்பாதிக்கிற கேஸை எடுத்துட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால முழுசா அந்த ஆளை நாம நம்பவும் முடியாது. பிஸ்னஸ்ல ருத்ராவை தாண்டி நாம ஜெயிக்கணும்னா அவளை நாம கொன்னே ஆகணும்.
அதெல்லாம் ஓகே டேட். இப்போ அவங்களுக்கு எதிராக தீர்ப்பு வர நேரத்துல அவங்கள லாக்கப்ல வச்சு கொன்னுட்டா நிச்சயம் நமக்கு சார்பா இருக்கிற இன்ஸ்பெக்டர் ஏகாம்பரம் தான் மாட்டுவாரு. அப்புறம் அவர் மேல விசாரணை நடக்கும்போது நாம தான் அந்த கொலையை பண்ணோன்னு மாட்டி விட்டுருவாரே.
ருத்ராவை கொடூரமா கொன்னு இருக்காங்கன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்தா தானே அதை கொலை கேஸா எடுத்துக்கிட்டு இன்ஸ்பெக்டர் விசாரிப்பாங்க. ருத்ரா இயற்கையா தான் செத்துருக்கான்னு ரிப்போர்ட் வந்துச்சுன்னா அப்புறம் எப்படி நம்ம இன்ஸ்பெக்டர் மேல விசாரணை வரும்?
நீங்க சொல்ற மாதிரி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை தான். ஆனா ருத்ரா மாதிரி ஒரு ஆளை கொலை பண்ணி அதை எப்படி நேச்சுரல் டெத்தா மாற்ற முடியும்?
மாத்த முடியும்டா.
அதுதான் எப்படின்னு கேட்குறேன்.
அடுத்த ஹியரிங்ல கோர்ட்ல வரப்போற தீர்ப்பு ருத்ராவுக்கு எதிராக தான் வரப்போகுதுங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருக்குல்ல?
ஆமா,
அதான் பாயிண்ட். அதை கையில எடுத்துக்கிட்டு <laughs> இதுதான் விஷயம். இந்த மாதிரி ருத்ராவை கொன்னுட்டா யாருக்காவது சந்தேகம் வருமா என்ன?
நிச்சயம் வராது டேட். நீங்க இவ்வளவு டீப்பா யோசனை பண்ணி தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்கன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. எவிடன்ஸ் இல்லாம எதிரியை எப்படி அழிக்கிறதுன்னு உங்க அளவுக்கு வேற யாராலையும் யோசிக்க முடியாது. நீங்க வேற லெவல் டேட்.
இதுதான் மேடம் நடந்தது.
நீங்க சொல்றத வச்சு பாக்குறப்ப ருத்ரா மேடம் இந்த கேஸ்ல சிக்க வச்சிருக்காங்க, ரைட்?
ஆமா மேடம், கமலாமா இறந்ததுக்கும் எங்க ருத்ராமாக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. கமலாமாவுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, அதனாலதான் அவங்க இறந்திருக்காங்க. நான் சொன்னதுக்காக தான் அவங்க மேல பரிதாபப்பட்டு ருத்ரம்மா வேலைக்கு சேர்த்துக்கிட்டாங்க. வேலைக்காரங்களை தன்னோட குடும்பத்துல ஒருத்தவங்களா அன்போடையும் கரிசனத்தோடையும் தான் எங்க அம்மா நடத்துவாங்க. அப்படிப்பட்ட நல்லவங்க மேல கொலைப்பழிய தூக்கி போட்டுட்டாங்க மேடம்.
எனக்காக மறுக்காம ருத்ரோட கேஸை நீ தான் அட்டன் பண்ணணும் யாழினி, ப்ளீஸ்மா.
அங்கிள், நீங்க இதெல்லாம் என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணியா கேட்கணும்? இந்த கேஸை நான் தான் எடுத்துக்கணும்னு நீங்க என்கிட்ட ஆர்டரே போடலாம். அதை நான் மறுக்காம சரின்னு ஒத்துப்பேன்னு உங்களுக்கே தெரியாதா? என் அப்பாவுக்கும் உங்களுக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் ரொம்ப பெருசா மதிக்கிறேன். வாழ்க்கையில எப்பவும் நேர்மையோட தான் இருக்கணுங்கிறத என் அப்பா கிட்டயும் உங்ககிட்டயும் தான் கத்துக்கிட்டேன். எனக்கு இன்னைக்கு இவ்ளோ பேரும் புகழும் கிடைக்கிறதுக்கு காரணமே நேர்மை தான். அதுக்காக நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் அங்கிள். நான் நிச்சயம் இந்த கேஸை அட்டன் பண்ணுவேன். போதுமா?
ரொம்ப சந்தோஷமா.
நான் வேண்டிக்கிட்ட சாமி தான் உங்க உருவத்துல வந்து எங்க ருத்ரம்மா கேஸ எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கு மேடம். எங்க அம்மாவை இந்த பொய் வழக்குல இருந்து நீங்க தான் விடுவிச்சு கொடுக்கணும்.
அதுக்காக நான் எல்லா முயற்சியும் பண்றேம்மா.
ரொம்ப நன்றி மேடம்.
என்னமோ உங்க சொந்த அம்மாவே இந்த கொலைகேஸ்ல மாட்டிக்கிட்டதா இப்படி பரிதவிக்கிறீங்களே சக்தி. தன்னோட முதலாளி அம்மா மேல இவ்ளோ பாசத்தோட இருக்கிற வேலைக்கார பொண்ண பாக்கறதே ரொம்ப கஷ்டம். உங்க விஷயத்துல ருத்ரா மேடம் ரொம்ப லக்கின்னு தான் சொல்லணும்.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மேடம். ருத்ராம்மா மாதிரி பெரியவங்க கிட்ட வேலை செய்யறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். அவங்க எனக்கு எப்படியோ அதே மாதிரி தான் ஐயாவும். எனக்கு ரெண்டு பேருமே தெய்வம் மேடம்.
மா, நீயே சொல்லுமா, இப்படி பாசம் வச்சிருக்கிற ஒரு பொண்ணை எங்க வயசுல இருக்கிற யாருக்கு தான் மகளா ஏத்துக்க தோணாது? அப்படித்தான் என் மனசுலயும் ருத்ரா மனசுலயும் சக்தி இருக்கா.
ஓகே அங்கிள், இந்த கேஸ் சம்பந்தமா எனக்கு இன்னும் சில டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
கேளு யாழினி, என்ன விஷயம்?
ஃபர்ஸ்ட் ஹியரிங்ல ருத்ரா மேடம் சார்பா எந்த லாயர் ஆஜராகிறாரு?
இல்ல மேடம், ஒரு லாயர் கேஸ் எடுத்து நடத்தினாரு. அவர் சரியா கேஸ நடத்தலன்னு அனிதா அம்மா அவங்க மேல கோவப்பட்டுட்டாங்களாம். அதனால அவர் இந்த கேஸை எடுத்துக்க மாட்டேன்னு விலகி போயிட்டாரு.
இந்த கேஸ்ல இருந்து விலகிறதுக்கு அவருக்கு கிடைச்ச ஒரு காரணம் அது, அவ்வளவுதான். ஆனா உண்மையிலேயே வரதாச்சாரியை எதிர்த்து ஜெயிக்க முடியாதுன்னு பயந்துட்டு தான் போயிருக்காரு.
எங்க சிவா சார் கூட எத்தனையோ லாயர்கிட்ட பேசி பார்த்தாரு மேடம். யாருமே இந்த கேஸை அட்டன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
எப்படி ஏத்துப்பாங்க? வரதாச்சாரி அவங்க பார்வையில ஒரு சிங்கம் மாதிரி. அவர் கூட மோதுற துணிச்சல் யாருக்கும் வராது. அவரோட ஒரு கேஸ்லயாவது மோதி பார்க்கணுங்கிறது என்னோட ரொம்ப நாள் ஆசை. ஆனா அதுக்கான சந்தர்ப்பம் எப்பவும் அமைஞ்சதே இல்ல. இப்ப பூமி அங்கிள் மூலமா அமைஞ்சிருக்கு. உங்களை விட இந்த கேஸ அட்டென்ட் பண்றதுல நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
யாழினி, வரதாச்சாரி மாதிரி ஒரு சிங்கத்தோட மோதி ஜெயிக்கிறதுக்கு ஒன்ன மாதிரி ஒரு புலியால தாமா முடியும். இந்த கேஸோட முடிவு ருத்ராவுக்கு ஃபேவரா தான் இருக்கும்னு எனக்கு இப்பவே நம்பிக்கை வந்துருச்சுமா.
உங்க நம்பிக்கையை காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்றேன் அங்கிள்.
யாழினி,
சொல்லுங்க அங்கிள்.
இந்த கேஸை நான் சொல்லி தான் நீ அட்டன் பண்றேன்னு ருத்ராவுக்கோ இல்ல அவங்க வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரிய வேண்டாமா?
ஏன் அங்கிள் தெரியக்கூடாதுன்னு சொல்றீங்க?
நான் யாரு என்ன விவரம்னு அவங்களுக்கே தெரியாது யாழினி. சக்தி எனக்கு பழக்கமான பொண்ணு, அவளுக்காக தான் உன் மூலமா இந்த உதவி செய்கிறேன். நான் சொல்லி தான் இந்த கேஸை அட்டன் பண்றேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சா நான் யாரு, எதுக்காக ஒரு வேலைக்கார பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய உதவி செய்கிறேன்னு தேவையில்லாத குழப்பம் வருமா? அதனால தான் சொல்ல வேணான்னு சொல்கிறேன். ஆம், மற்றபடி எதுவும் இல்லைம்மா.
ஓகே அங்கிள், நீங்க சொல்றத புரிஞ்சுக்கிட்டேன். இந்த கேஸ நானே வாலண்டியரா அட்டன் பண்ண விரும்புறதா அவங்க கிட்ட சொல்லிடுறேன். இப்போ சந்தோஷமா?
ம், ரொம்ப சந்தோஷம்மா.
சக்தி, நம்பிக்கையா இருங்க. ருத்ராமா கேஸ நான் பாத்துக்கிறேன்.
ம், சரிங்க மேடம்.
அங்கிள், இப்ப இருந்தே இந்த கேஸுக்கு உண்டான வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். நான் கிளம்புறேன்.
ம், சரிம்மா.
ம், வரேன்.
ஓகே மேடம். சரிங்க மேடம்.
சார் சொல்லுங்க சார்.
என்ன இன்ஸ்பெக்டர் சார், எங்க இருக்கீங்க?
ஆ, கமிஷனர் ஆபீஸ் வரைக்கும் ஒரு வேலையா வந்தேன். இப்போ ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருக்கேன். நீங்க கால் பண்றீங்க. சொல்லுங்க சார், ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆ, சார் என்னன்னு சொல்லுங்க.
ருத்ராவை ஸ்டேஷன்லயே வச்சு கதையை முடிச்சிடலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
ஆ,